இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, உலகமே பணத்தால் இயங்கிக்கிட்டு இருக்கு. பணம் வேண்டுவோர் ஓத வேண்டிய பதிகத்தை பற்றி இன்னைக்கு பார்க்க போகிறோம். திரு ஞானசம்பந்த பெருமான் திருவாவடுதுறை வருகிறார். அவரது தந்தையார் யாகம் செய்ய பொருள் வேண்டி அவரிடம் கேட்கிறார். உடனே சம்பந்தரும் ஆவடுதுறை உறையும் எந்தையின் அடித்தளங்களே அந்த மில் பொருள் என்று எண்ணி இத்திருப்பதிகத்தை பாடினார். பெருமானும் ஆயிரம் பொற்காசுகள் கொண்ட உளவாக்கிளியை பலிபீடத்திலே வைத்தருளினார். பொருள் வேண்டி பலவித ஹோமங்கள் செய்வதைப் போல இப்பதிகத்தை பேரவாயின்றி அன்புள்ளத்துடனும் நம்பிக்கையுடனும் பாராயணம் செய்து இல்லம் வறுமையின்றி நம்பிக்கையுடனும் பாராயணம் செய்து வந்தால் இல்லறம் வறுமையின்றி வாழ வழி கிடைக்கும். இனி பதிகத்தை பாராயணம் செய்வோம். இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உனகலல் தொழுதொழுவேன். கடல்தனில் அமுதோடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே, இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்றெமக்கில்லையேல் அதுவோ உனது இல்லருள் ஆவடுதுறை அரணே. வாழினும் சாவினும் வருந்தினும் போய் வீழினும் உன்கழல் விடுவேன் அல்லேன். தாளிலம் தடம்புனல் தயங்கி சென்னி போலிலம் அதிவைத்த புண்ணியனே, இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்றெமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. நனவினும் கனவினும் நம்பா உன்னை மனவினும் வழிபடல் மறவே நம்மான். புனல்விரி நறுங்குன்றை போதணிந்த கனலெறி அனல் புல்கு கையவனே, இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. தும்மலோடு அருந்தியர் தோன்றிடினும் அம்மலர் அடியலால் அரற்றாது என்னா கைமல்கு வரிசிலை கணையொன்றினால் மும்மதில் எரியல முனிந்தவனே, இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்று எமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. கையது வேலினும் கலிபுரினும் செய்கலல் அடியலால் சிந்தை செய்யேன். கொய்யணி நறுமலர்குலாய சென்னி மையணி மிடருடை மறையவனே, இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்றெமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. வெந்தியர் தோன்றியோர் வெறுபுரினும் எந்தாய் உன் அடியலால் ஏத்தாது என்னா ஐந்தலை அரபு கொண்டு அரைக்கசைத்த சந்த பெண்பொடியணி சங்கரனே, இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்றெமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. வெப்பொடு விரவியோர் வினைவரினும் அப்பா உன் அடியலால் அரற்றாது என்னா ஒப்புடை ஒருவனை உருவலிய அப்படி அலலல விழித்தவனே, இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்றெமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. பேரிடர் பெருகிவோர் பிணிவரினும் சீருடை கழலால் சிந்தை செய்யேன். ஏருடை மணிமுடி ராவணனை ஆரிடர் படவரை அடர்த்தவனே, இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்றெமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. உண்ணினும் பசிப்பினும் உறங்கினும் நின் ஒன்மலர் அடிகளால் உரையாது என்னா கண்ணனும் கடிகமழ் தாமரை மேல் அண்ணலும் அளப்பரியதாயவனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்றெமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. பித்தொடு மயங்கியோர் பிணிவரினும் அத்தா உன் அடிகளால் அரற்றாது என்னா புத்தரும் சமணரும் உரன் உரைக்க பக்தர்களுக்கு அருள் செய்து பயின்றவனே. இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்றெமக்கில்லையேல் அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. அலைபுனல் ஆவடுதுறை அமர்ந்த இலைநுனை வேர்படையம் இறையை நலமிகு ஞான சம்பந்தன் சொன்ன விலையுடை அருந்தமிழ் மாலை வல்லார் வினையாயின நீங்கிப் போய் பின்னவர் வியனுலகம் நிலையாக முன் ஏறுவர் நிலமிசை நிழலரே. தினமும் காலையில் எழுந்து குளித்துவிட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து இந்த பதிகத்தை தினமும் மூன்று முறை பாராயணம் செய்து வந்தால் விரைவில் நமக்கு பணம் வரும். பணம் வருவதற்குண்டான வழிகள் தெரியும். வறுமை நீங்கி வளமுடன் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.